இங்கே ஒரு ஹை ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பவர் டெஸ்ட் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வித விதமாக பவர்னா கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் எப்போ ஆரம்பிச்சிருக்கோன்னா திடீர்னு நம்ம உலகமாக கேம் உலகமாக பார்த்தீங்கன்னா மெர்ஜ் ஆகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மல் எலிமெண்ட்ஸ்னால் சூப்பர் பவர் நேச்சுரல் பவர்னா கிடச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் கேமில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்துக்கு பொறு பொறு டஞ்சன் அப்படியே இருக்கும். அந்த டஞ்சனுக்குள்ளனா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டீமன்ஸ் மான்ஸ்டர்ஸ்னால் பார்த்தீங்கன்னா அந்த டஞ்சனுக்குள்ளே அப்படியே ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கதையாக சொல்லணுங்கிறான். இவன் பார்த்தீங்கன்னா அந்த மேஜிக்கல் அகாடமி இருக்குல்ல, அதில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். இவன் பேர் பார்த்தீங்கன்னா லூஃபன். அது மட்டும் இல்லாமல் இவனை நம்ம கதையோட ஹீரோ. நம்ம கதையோட ஹீரோக்கும் ஓவர் பவர்ஃபுல்லான எபிலிட்டி குருவான என்னோட ஆண்டி கூட நிம்மதியான வாழ்க்கை வாழ்த்துக்கிற என்னோட ஆசைன்னு சொல்லிட்டு நான் அவனும் யோசிச்சுங்கிற டைமில் அவனுக்கும் ஒரு சான்ஸ் வருது. அதாவது அவனுக்கு பார்த்தீங்கன்னா பவர் டெஸ்ட் பண்ணுற சான்ஸ் கிடைக்குது. எனக்கு நல்ல பவர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவனும் காடு கிட்ட வேண்டினுக்கிறான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கிறிஸ்டல் பால் மாதிரி இருக்கும். அந்த கிறிஸ்டல் பால் மேலே அவன் கை வைக்கிறான் பாருங்க. திடீர்னு ஒரு டிராகன் கண்ணு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லைட் எனர்ஜி நம்ம ஹீரோ மேலே பார்த்து பாருங்க. நம்ம ஹீரோக்கு என்ன பவர் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக பார்த்துனுக்குறாங்க. என்ன மேஜிக் லைஃப் ஸ்கூல் பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன எபிலிட்டி கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாரு பாருங்க. அதுக்கு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாகறேன். ஏன்னா நம்ம ஹீரோக்கு என்ன எபிலிட்டி கிடச்சிருக்குன்னா ட்ராகன் டைம்னு ஒரு எபிலிட்டி தான் கிடச்சிருக்கும். அந்த ட்ராகன் டைம் எபிலிட்டினா வேறு ஒன்றும் இல்லை கைஸ், அவங்களால வெறும் ட்ராகன்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ண முடியும், மற்ற மாதிரி என்னமே பண்ண முடியாது. உனக்கு இந்த அளவுக்கு வீக்கஸ்டான எபிலிட்டி கிடச்சிருக்கான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா டீச்சர்ஸும் ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லை நம்ம ஹீரோ என்னென்ன குறமாக அனுமதிக்க போகிறோம், அது மட்டும் இல்லாமல் அவனோட லைஃப் எப்படி எப்படின்னா போக போகிறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மங்க தமிழ் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கு, மறக்காமல் போய் டச் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.